ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மதுரை மண்டல அலுவலகம் ரெப்கோ வங்கியின் தலைவர் திரு சந்தானம் மற்றும் ரெப்கோ வீட்டு வசதி நிறுவனத்தின் தலைவர் திரு தங்கராஜு அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. விழாவில் ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு ஏ.ஜி. வெங்கடாசலம் மற்றும் வங்கி இயக்குனர் கனகவேல் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் டிஜிஎம் பாலமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். மண்டல மேலாளர் திரு கனகராஜ் நன்றியுரை ஆற்றினார். மதுரை ரெப்கோ வங்கி மேலாளர்கள் மற்றும் ரெப்கோ வீட்டு வசதி நிறுவன மேலாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை அலுவலக பணியாளர் ஏ.ஜி.எம். சீனிவாசன் மற்றும் மதுரை கோட்ட அலுவலர்கள் திரு செல்வகுமார், திரு தண்டாயுதபாணி, திரு கருத்ததுரை, திரு ஜீவானந்தம் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் பயனாளிகளுக்கு 50 லட்சம் அளவில் தொழில் கடன்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.